இஸ்ரவேலர்
இஸ் இஸ்ரவேலர்
எகிப்து தேசத்தில் உள்ள கோசேன் நாட்டில் குடியிருந்தார்கள்.
எகிப்து தேசத்தில் உள்ள கோசேன் நாட்டிலே குடியிருந்தார்கள்.
அங்கே நிலங்களை கையாட்சி
அங்க நிலங்களை கையாட்சி செய்து மிகவும் பலுகி பெருகினார்கள்.
கையாட்சி செய்து மிகவும் பலுகி பெருகினார்கள்.
ஹல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். இங்க யாருன்னா இஸ்ரவேலர்கள். அங்க முதல்ல நோவா பார்த்தோம், ரெண்டாவது ஆகாரை பார்த்தோம், மூணாவது ஆபிரகாமை பார்த்தோம், நாலாவது அவன் சந்ததியாகிய இஸ்ரவேலர்கள், யாக்கோபின் சந்ததியாகிய இஸ்ரவேலர்கள் எகிப்து நாட்டில் இருக்கிற ஒரு பகுதியில் இருக்கிற கோசேன் என்ற ஏரியா ஊர்ல இவங்க நிலங்களை வாங்கி குவிச்சு அவங்கவுங்க பேர்ல பட்டா போட்டு பயங்கரமா பலுகி பெருகுறாங்க. காரணம் என்ன? கடவுள் ஆபிரகாம் கிட்ட சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, உன் ஜனங்கள் எகிப்து தேசத்துல நானூறு வருஷம் இருப்பாங்கன்னு சொன்னார். ஹல்லேலூயா. எகிப்து தேசத்துல எத்தனை வருஷம் இருப்பாருன்னா நானூறு வருஷம் இருப்பாங்கன்னு சொன்னார். அப்போ நானூறு வருஷம் இருப்பாங்கன்னு சொன்ன பிறகு அதே போல அந்த இடத்துல அவங்க பலுகி பெருகி அந்த பூமியில வாழ்றாங்க. அதனுடைய காரியம் என்னன்னாக்கா, யாத்திராகமம் ஒன்னாம் அதிகாரத்துக்கு திருப்புங்க. யாத்திராகமம் ஒன்னாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பாருங்க. யாத்திராகமம் ஒன்னு ஏழு.
இஸ்ரவேல் இஸ்ரவேல் புத்திரர் மிகவும் பலுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள்.
இஸ்ரவேல் புத்திரர் மிகவும் பலுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள்.
தேசம் அவர்களால் நிறைந்தது.
அப்பா அப்பா இன்னொரு வாட்டி வாசிங்கம்மா, நல்லா சத்தமா.
இஸ்ரவேல் புத்திரர் மிகவும் பலுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள்.
இஸ்ரவேல் புத்திரர் மிகவும் பலுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள்.
தேசம் அவர்களால் நிறைந்தது.
தேசம் அவர்களால் நிறைந்திருந்தது. அல்லேலூயா. பயங்கரமா பெருகிட்டாங்க, பயங்கரமா பலத்தவர்களா மாறினாங்க. தேசம் அவங்களால நிரம்பிச்சு. இஸ்ரவேல் ஜனங்க எங்க போய் நிக்கிறாங்கன்னா, யோசேப்பை பார்த்து அந்த ஊருக்கு போனாங்க. யோசேப்பு அந்த நாட்டுல பெரிய செகண்ட் ராஜாவா இருக்கிறாரு, பெரிய அதிகாரியா இருக்கிறாரு. அவன் சந்ததி யாக்கோபு சந்ததி அங்க எழுபது பேர் உள்ள போனாங்க எகிப்துல. அங்க பழுகுறாங்க, பெருகுறாங்க. தேவன் அவங்கள ஆசீர்வதிக்கிறாரு. அங்க இடங்களை வாங்கி பட்டா போட்டு வீடுகளை கட்டி அங்க வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் யோசேப்பு செத்த பிறகு, யோசேப்பு போன பிறகு வேற ஒரு ராஜா தோன்றி அவன் என்ன பண்றான் பாருங்க. எட்டாம் வசனம் அப்படி கண்டினியூ பண்ணுங்க
யோசேப்பை அறியாத புதிய ராஜா ஒருவன் எகிப்திலே தோன்றினான்.
பார். யோசேப்பை அறியாத புதிய ராஜா எகிப்தில தோன்றினான்.
அவன் தன் ஜனங்களை நோக்கி, இதோ இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமாய் இருக்கிறார்கள்.
அவன் தன் ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமாய் இருக்கிறார்கள்.
அவர்கள் பெருகாதபடிக்கும் ஒரு யுத்தம் உண்டானால் அவர்களும் நம்முடைய பகைஞரோடு கூடி நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாதபடிக்கும் நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம் பண்ண வேண்டும் என்றான்.
அவர்கள் பெருகாதபடிக்கு ஒரு யுத்தம் உண்டானால் ஆ ஆ ஆ ஆ பாருங்க, அவங்க மிகவும் பெருகாதபடி ஒரு யுத்தம் பண்ணணுன்றாங்க. அந்த எகிப்து யோசேப்பு அறியாத ஒரு ராஜா உருவா ஒரு தோன்றிறான். தோன்றிட்டு அந்த நாட்டில் இருக்கிற ஜனங்கிட்ட என்ன சொல்றான், இந்த ஜனங்க நம்ம நாட்டில் இருக்கிற ஜனங்க, நம்ம ஆளுங்க எகிப்தியரை விட இந்த இஸ்ரவேலர்கள் அதிகமாகறாங்களாம். கவுண்டிங்ல, எண்ணிக்கையில எகிப்தியவரை விட இஸ்ரவேலர்கள் அதிகமா இருக்கிறாங்களாம். ஒரு இடத்துல பாருங்க சொல்றாங்க, தமிழர்களை விட இந்திக்காரங்க தான் அதிகமாகறாங்க. எகிப்துல எகிப்தியரை விட இஸ்ரவேல் ஜனங்க போனாங்க, அவங்க தான் நிறைய பேர் கவுண்டிங் ஆயிட்டாங்க, நிறைய பேர் குட்டி போட்டு குட்டி போட்டு பெருகிட்டாங்க. இப்போ யோசேப்பு அறியாத ஒரு ராஜா தோன்றி அவன் என்ன பண்றான், அந்த எகிப்துல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங் போடுறான். போட்டு நிறைய பேர் ஜனங்க தோன்றிட்டாங்க, ஒரு யுத்தம் பண்ணலாம்டா, என்னன்னா ஒரு கொரோனா வைரஸை தள்ளி விடலாம், கொத்து கொத்தா செத்து போயிடுவானுங்கன்றான். அல்லேலூயா. என்னன்றான் அவன், ஒரு யுத்தம் பண்ணி இந்த ஜனங்களை காலி பண்ணிடலாம்னு சொல்லி இந்த ராஜா ஒரு பிளானை போட்டு இவங்களை கொத்தடிமையா ஆக்குறான். ஆக்கும் போது பாருங்க, அடுத்த வசனம் பாருங்க.
அப்படியே அவர்களை சும சுமை சுமக்கிற வேலையினால் ஒடுக்கும்படிக்கு அவர்கள் மேல் விசாரணைக்காரனை வைத்தார்கள்.
அப்படியே அவர்களை சுமை சுமக்கிற வேலையினாலும் ஒடுக்கும்படிக்கு அவர்கள் மேல் விசாரணக்காரனை வைத்தார்கள்.
அப்பொழுது அவர்கள் பார்வோனுக்காக
அப்பொழுது அவர்கள் பார்வோனுக்காக பித்தோம் ராமசேஸ் என்னும் பண்டசாலை பட்டணங்களை கட்டினார்கள்.
பார்வோனுக்காக பித்தோம் ராமேஸ் என்னும் பண்டசாலை பட்டணங்களை கட்டினார்கள். ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள்.
ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள்.
ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள்.
ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். போதும், எவ்வளவு ஒடுக்குனாங்களோ அவ்வளவு அவங்கள என்ன பண்ணிட்டாங்க, பெருகிட்டாங்க. இந்த ராஜா தோன்றி இந்த ஜனங்களை லாக் பண்ணலாம்டா, அடிமை ஆக்கலாம்டா அப்படின்னு எவ்வளவு தொல்லை கொடுத்தானோ, எவ்வளவு ஒடுக்குனானோ அவ்வளவுக்கு அவ்வளோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கடவுள் அவங்கள பெருக பண்ணிட்டார். இதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா அவங்க அந்த நாட்டை விட்டு எங்கேயும் போலங்க. அந்த கடவுள் சொன்ன அந்த நானூறு வருஷம் வரைக்கும் இருக்கணுன்றதுக்காக அதே நாட்டில் இருந்தார்கள். ஆண்டவர் அந்த ஜனங்களை அந்த ராஜா ஒடுக்குன போதும் இவங்க பழுகி பெருகி உயர்ந்துட்டாங்க. அல்லேலூயா. இப்ப ராஜா ரெண்டாவது ஐடியா பண்றான். என்ன ஐடியா பண்றான்னா, பதினஞ்சுல இருந்து வாசிங்க.
அதுவும் அன்றி எகிப்தின் ராஜா சிப்ராள் பூவாள் என்னும் பேருடைய எபிரேயருடைய மருத்துவச்சிகளோடு பேசி, நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் பொழுது அவர்கள் மடியின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து, ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றான்.
அதுவும் அன்றி எகிப்தின் ராஜா சிப்ராள் பூவாள் என்னும் பேருடைய எபிரேயருடைய மருத்துவச்சிகளோடு பேசி, நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கும் மருத்துவம் செய்யும் பொழுது ஆ பார்த்து ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள். பாருங்க, இந்த ராஜா இப்போ ரெண்டு டாக்டர், அந்த எகிப்திலேயே இருக்கிற பெரிய டாக்டர் பெரிய டாக்டரை ரெண்டு பேரை கூப்பிடுறான். கூப்பிட்டு சொல்றான், பாருங்க, இஸ்ரேல் இருக்கிற அந்த லேடிஸுங்களை எல்லாரும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது, புள்ளத்தாட்சியாக இருக்கும்போது அவங்க நல்லா குழந்தை பிறந்த ஆண் பிள்ளைன்னா பாருங்க சொல்றான், ஆண் பிள்ளைன்னா அப்படியே கொன்னுடுங்க.
கர்ப்பத்தை காலி பண்ண கருவை கழிச்சிடுங்க. ஆண் பிள்ளைன்னா மனம் மேலே உக்காந்துருந்தாலே தெரிஞ்சிடும் ஆண் பிள்ளைன்னு. உங்கள் ஊரில் எப்படி அதெல்லாம் இல்லையா? அதெல்லாம் சரி, நாங்கள் போய் ஸ்கேன் எடுத்தால் தான் தெரியும் சார் ஆனா பொண்ணான்னு. அது கூட சொல்ல மாட்டாங்க, துட்டு கொடுக்கணும். சரி விடு, கர்த்தர் நல்லவர். அவன் என்ன மன மேலே உக்காந்து இருந்தால் அதெல்லாம் ஆண் பிள்ளை, அப்படி கருவிலேயே கழிச்சிடுங்க. ஆனால் பொண்ணாக இருந்தால் உயிரோடு விடுங்க அப்படி. இங்கெல்லாம் பொண்ணாக இருந்தால் கள்ளிப்பால் வச்சு கொடுத்து சாவச்சிடுறாங்க. அவன் பாரு பொண்ணை உயிரோடு விடுங்க, ஆணெல்லாம் கொன்னுடுங்கன்ட்டான். அவனுங்க தான் சண்டை போடுவானுங்க, யுத்த வீரன்லாம் மாறுவானுங்க, அதெல்லாம் காலி பண்ணிடுங்கன்றான். ஆனால் அந்த மருத்துவ வச்சு ரெண்டு டாக்டர், அந்த எகிப்துக்கே பெரிய டாக்டர் அவங்க தான், அப்போலோ டாக்டர் மாதிரி பாருங்க. ஆ வாசிங்க.
மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளையின்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடு காப்பாற்றினார்கள்.
மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால ஆ செய்யாமல் ஆண் பிள்ளைகளை உயிரோடு காப்பாற்றினார்கள்.
அதனால் எகிப்தின் ராஜா மருத்துவச்சிகளை அழைப்பித்து, நீங்கள் ஆண் பிள்ளைகளை உயிரோடு காப்பாற்றின காரியம் என்ன என்று கேட்டான்.
அதனால் ராஜா டாக்டர்களை கூப்பிட்டு, நீங்க என்ன ஆண் குழந்தைங்கள்லாம் உயிரோட காப்பாத்தினது என்ன காரியம்னு கேட்குறான்.
அதற்கு மருத்துவச்சிகள் பார்வோனை நோக்கி, எபிரேய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளைப் போல் அல்ல, அவர்கள் நல்ல பலமுள்ளவர்கள்.
அதற்கு அவங்க நோக்கி, எபிரேய பெண்கள் எகிப்திய பெண்களைப் போல அல்ல, அவர்கள் நல்லா துணுப்புட்டு பலமாக்குறாங்க. ஆ ஆ அவ்வளோதான், சிரிப்பா வந்துச்சு, படிக்க வரல. ஆ வாசி, பலமுள்ளவர்கள் மருத்துவச்சிகள் அவர்கள் கிட்ட போகிறதுக்கு முன்னமே குழந்தை பிறந்தது சார் வீட்லயே அப்படின்றான்.
அவர்கள்
இது நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார். ஜனங்கள் பெருகி மிகுதியும் பலுத்து போனார்கள்.
மருத்துவச்சிகள்
மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்களும் தழைக்கும்படி செய்தார்.
குடும்பங்களும் தழைக்கும்படி
இப்போ நாலாவது காரியம். ஹல்லேலூயா. டாக்டருங்க கூட பயந்தாங்களாம். டாக்டருங்க எந்த ஜாதி? எகிப்தியர். ஆனா டாக்டருங்க அந்த எகிப்தியர் டாக்டருங்க யாருக்கு பயந்தாங்க? கடவுளுக்கு பயந்து, ஐயோ கருவெல்லாம் கழிக்கக்கூடாது, அது பெரிய பாவம்டா எம்மா, அது ஒரு உயிரை கொல்றது மாதிரி, நம்ம அந்த பாவத்துக்கு ஆளக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் டெலிவரி பண்ணி விட்டுறாங்க. அவன் கூப்பிடுறான், கோவம் வந்து, ஏதா எதா உன்னை கொல்ல தானே சொன்னேன், ஏன் எல்லாத்தையும் டெலிவரி பண்ணிட்டேன் அப்படின்றான். அதுக்கு அவன் சொன்னான், நாங்கள் போகிறதுக்குள்ளே வீட்லேயே பிரசவம் ஆயிடுது சார், அவங்க எங்களை மாதிரி எல்லாம் வீக்காக கிடையாது, அவங்கெல்லாம் நல்லா களி கிளி எல்லாம் சாப்பிட்டு ஆ கெவுரு கோதுமைன்னு தின்னு நல்லா பலத்து போனவங்களாகிறாங்க சார் அப்படின்னு அப்படி சொல்லி காப்பாத்திடுறான். அப்போ கடவுள் என்ன பண்றாரு, மருத்துவச்சி குடும்பத்தை கூட பெருக பண்ணிடுறாரு.
நன்மை
அலையிலுயா அலையிலுயா.
ஜனங்களை பெருகி
பயப்படுற கடவுளுக்கு பயப்படுறவங்கள கூட கடவுள் உயர்த்திடுறாரு, ஆசீர்வதிக்கிறார், பெருக பண்றார். அந்த மருத்துவச்சிகளுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார்.
தழைக்கும்படி செய்தார்.
அலையிலுயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். கடைசியா ஒரே ஒரு வார்த்தை நான் சொல்லி முடிக்க போறேன் பாருங்க, நேரம் ஆக போகுது. யாத்திராகமம் ஒன்று, ஆ யாத்திராகமம் பதினாலு பதினாலு வீட்டுக்கு போய் கூட முழுசா அந்த பதினாலை வாசிங்க. முப்பத்தி பதிமூணுலேருந்து வாசிங்க. யாத்திராகமம் பதினாலு.
அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள்.
அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை நின்று பாருங்கள்.
இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள்.
இன்றைக்கு இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். இப்ப பாருங்க, இந்த எகிப்துல இருக்கிற ஜனங்க விடுதலையாகி வந்துட்டாங்க. வந்து ஒரு சிவந்த சமுத்திரம் செங்கடல் கிட்ட வந்துட்டாங்க. வந்த பிறகு பார்த்தா இவன் பார்வோன் படை அந்த ராஜா அடிமையா வச்சிருந்தான் பாரு, அவன் பின்னாடி ஃபாலோ பண்ண வரான். எல்லாம் படையை திரட்டிக்கின்னு வரான். கெடிக்கிறவனெல்லாம் வெட்டுறா, மீதியெல்லாம் பிடிச்சி தூக்கின்னு வந்துடலாம் வீட்டுக்கு ஊருக்கு அப்படின்னு சொல்லி வரான். வந்தவனா ஜனங்க அப்படியே செங்கடல்ல நின்று முழிக்கிறாங்க. என்னடா இது, கடல் முன்னாடி இருக்குது, இந்த பக்கம் மலை இருக்குது, பின்னாடி பார்வோன் திரட்டின்னு வரான், நம்ம அம்போகதி தான்டா, அவன் செதற அடிக்க போறான்டா, வெட் பார்க்குறவனெல்லாம் வெட்ட போறான்டா அப்படின்ற மாதிரி பயந்தாங்க. கடவுள் சொன்னபடியே மோசே அவங்களுக்கு சொல்றான், இன்னைக்கு பார்க்குற இந்த எகிப்தியரை இனிமேல் பார்க்க மாட்டேன். அல்ல இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க பக்கத்துல பசங்க. இன்னைக்கு பார்க்குற இந்த துன்பத்தை, இந்த கஷ்டத்தை, இந்த வேதனையை, இந்த சத்துருவுகளை இனிமேல் நீ பார்க்க மாட்டேன். அதே மாதிரி பாருங்க, கடல்ல கடவுள் பிளந்தாரு, இவங்க அது உள்ள நடந்து போறாங்க. எகிப்தியர் படையும் பின்னால வருது. இவங்க அந்த கரையில காலை வச்ச உடனே அந்த டீம் உள்ள நுழைஞ்ச உடனே கடவுள் அந்த செங்கடலை அப்படியே மூடுறாரு. கீழ்காத்து அனுப்பி ரெண்டா பிரிச்சாரு, உலர்ந்த தரப்புல மாத்தினாரு. இந்த ஜனங்க அதுல டிராவல் பண்றாங்க. இந்த ஜனங்களுடைய கடைசி மனுஷன் அந்த கரையில கால் வைக்கிறான். அந்த படையோட கடைசி ஆள் உள்ள என்ட்ரு ஆகுறான். அவ்வளவுதான், கடல்ல மூடுறாரு. மறுநாள் காலையில எழுந்து பார்த்தா பிணங்கள் மெதுக்கி கொண்டிருக்குது. அதை ஃபுல்லா வீட்டுக்கு போய் வாசிங்க, சூப்பரா இருக்கும். செத்து போயிடும். அப்பதான் ஆண்டவர் சொன்ன வார்த்தை அந்த ஜனங்களுக்கு புரியுது. என்னன்னா, இன்னைக்கு பார்க்குற எகிப்தியரை இனிமேல் பார்க்க மாட்டேன். அவங்கள கஷ்டப்படுத்தினவன், துன்பப்படுத்தினவன், ஆட்டி படிச்சவன், கொடுமைப்படுத்தினவன், அவங்கள மிகவும் மேலும் மேலும் அவங்கள கஷ்டப்படுத்தினவன் செத்தே போயிட்டான். இன்னைக்கு காலையில கூட ஒரு வசனம் போட்டிருப்போம். அல்ல இல்லையா? அதுக்கு வசனத்துக்கு இப்போ உள்ள விளக்கம் புரியுது அவனுக்கு. கர்த்தர் நல்லவர். இப்போ எவ்வளோ ஒடுக்குனானோ இவங்க பெருகிட்டாங்க. இன்னும் ஒடுக்கணும்னு நினைச்சான். ஒடுக்குனவன் செத்த போயிட்டான். ஒடுக்கப்பட்டவங்க நல்லா வாழ ஆரம்பிச்சான். பாலும் தேனும் ஓடுற தேசத்துல போய் சூப்பரா வாழ்ந்தான். ஒடுக்குனா அவங்கள, ஒடுக்குனவன் என்ன ஆயிட்டான்? செத்துட்டான், காலி. பக்கத்துல அப்பா சொல்லு, உங்களை ஒடுக்குறவங்கள கர்த்தர் காலி பண்ணிடுவார். இனி அவங்கள பார்க்க மாட்டேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களை கஷ்டப்படுத்துறவங்கள கர்த்தர் காலி பண்ணிடுவார். நீ நீ அவங்கள பார்க்கவும் மாட்ட பாருங்க. ஆமா, ஆமென், ஹல்லேலூயா. உங்களை துன்பப்படுத்துறவங்களை, உங்களை வாட்டி வதக்குறவங்களை, உங்களை ஒரு மாதிரி சாக்கிட்டு பேசுறவங்களை, உங்களை ஒரு மாதிரி கலங்கடிக்கிறவங்களை, உங்களை ஒரு மாதிரி பின்னாடி பேசுறவங்களை, உங்களை ஒரு மாதிரி நினைக்கிறவங்கெல்லாம் இந்த வருஷத்துல நீங்க பார்க்க மாட்டீங்க இனிமேல். ஹல்லேலூயா.
அவங்க எல்லாம் கடல்ல மிதிக்கின்னு கிடக்குறான். மறுநாள் காலையில ஜனங்க எழுந்து பாக்குறாங்களாம், எல்லாம் ரதம் குதம் குதிரை குதிரை எல்லாம் மிதிக்கின்னு கிடக்குது. கடல் ஓரத்துல கரை ஒதுங்கி இருக்குது பாடிங்க. என்னடான்னு பார்த்தா எகிப்து ராஜா முதல் கொண்டு ஆளோட்டி அவங்கள மேய்ச்சாம்பார், அவன் முதல் கொண்டு செத்து கரையில மிதிக்கின்னு கிடக்குறான் பாரு. அப்ப ஆண்டவர் சொன்ன வாக்கு பழிச்சிச்சு பாருங்க, பழிச்சிச்சு. இனிமேல் பார்க்க மாட்டேன் நாங்க, பார்க்கவே இல்லை. ஒடுக்குனா, ரொம்ப ஒடுக்குனா, அவங்க வளர்ந்தாங்க. ஆனாலும் ஒடுக்குனவன் செத்து போயிட்டான், ஒடுக்கப்பட்டவன் நல்லா வாழ்ந்தான். அல்லேலூயா. உங்களை துன்பப்படுத்தினவங்களும் நிந்திச்சவங்களும் அவமானப்படுத்தவங்களும் உங்க முன்னால ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. நீங்க நல்லா வருவீங்க. அல்லேலூயா. வருவீங்க கண்டிப்பா. ஆமென். கண்களை மூடி நம்ம சின்ன ஜெபம் செய்வோம். எல்லாரும் கண்களை மூடி. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.